தமிழ்நாட்டில் தலித்துகள், தலித் இளைஞர்கள் தமிழகம் தழுவிய அளவில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் அடுத்தடுத்து கொலை செய்யப்படுவது நீடிக்கிறது. இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவர் அவருடைய இல்லத்தருகேயே கொல்லப்பட்டிருக்கிறார். கைது செய்துவிட்டோம் என்ற அளவிலே புலன் விசாரணையை நிறுத்தி கொள்ளக்கூடாது. பின்னணியில் இருந்தவர்கள் உண்மையில் குற்றவாளிகள் யாரோ அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இங்கே திரண்டிருக்கிற அமைப்புகளின் சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
சம்மந்தம் இல்லாமல் எதையாவது பேசிட்டு உளறிட்டு திரியிறாரு அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் இருந்தால் இப்படி திசை திருப்பி விடுறதுக்கு பண்றாரு. பெரிய கில்லாடி இருந்தார். அதனால அவரு பண்ணியிருக்கலாமே. ஜாதி இதுக்குள்ள எப்படி வந்துச்சு? அவர் எதுக்கு ஜாதிய காரணம்னு ஜாதி அங்க வார்த்தையை எதுக்கு கொண்டு நுழைச்சாரு? அப்படின்னா இதை வந்து திசை திருப்பி விடணும், இது வன்னியர் தான் வந்து வெட்டி கொண்டுட்டாங்கிற மாதிரி மக்கள் மத்தியில போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா இவர் ஏதோ ஒரு இதுல அவருடைய அந்த முன்னெடுப்பு வந்து பெரிய லெவல்ல வந்துச்சுன்னா கண்டிப்பா மாட்டிக்குவாங்க. சமுதாயங்களுக்கு உள்ளால, ஜாதிகளுக்கு உள்ளால ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டால் thirumavalavan உக்கு பிழைப்பு மண்ணு, பிழைப்புல மண் விழுந்துரும். அவரால் அதுக்கு பிறகு கட்சி நடத்த முடியாது, அது பிறகு எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாது அது சார்பில். ஏன்னா அவர் ஜாதியை பெரிய தூண்டி தூண்டிய வன்னியர்கள் ஏரியாவில் வன்னியர்களுக்கு எதிராக, கவுண்டர் ஏரியாவில் கவுண்டர்களுக்கு எதிராக, முக்குலத்தோர் ஏரியாவில் முக்குலத்தோர்களுக்கு எதிராக, நெல்லையில் வந்து நாடார்களுக்கு எதிராக, இல்லை முக்குலத்தோர், இப்படி அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெரும் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சமுதாயங்களுக்கு எதிராகத்தான் இவர் வந்து சிண்டு முடிச்சு விட்டு விட்டு அந்த மக்களை வந்து வெறியை ஏற்றி ஏற்றி விட்டு விட்டு தான் இவர் thirumavalavan வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து இதுல இந்த ஒற்றுமையை விரும்பாத காரணத்தினால அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாமே. முக்கியமான விஷயத்த சொல்ல, தமிழகத்துல வந்து பாதுகாப்பு இல்லைன்னு ஒண்ணு சொல்றாங்க. தலித்துகளுக்கு மட்டும் இல்லை, தலித்துனா பட்டியலின சமுதாய மக்களுக்கு மட்டும்னு அவங்க சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. யாருக்குமே உத்தரவாதம் இல்லை. இது நடந்தது எங்க சார்? சென்னை தலைநகர் சார். அதுலயும் குறிப்பாக அது வந்து எந்த தொகுதி? முதலமைச்சருடைய தொகுதி. முதலமைச்சர் mk stalin கொளத்தூர் தொகுதி சட்டமன்ற தொகுதிக்குள்ளால இது நடக்குது. முதலமைச்சர் தொகுதியிலேயே, அதுவும் யாருக்கு நடக்குது? ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு நடக்குது. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரினுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லைன்னா உங்களுக்கு எனக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? சாமானியனுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? ஒரு தேசிய தலைவர் கட்சியினுடைய மாநில தலைவருடைய கொலையிலே உண்மையான குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னா வேற எந்த இதை கண்டுபிடிப்பாங்க? இஷ்டத்துக்கு அவங்களுக்கு வந்து யாரை வேணாலும் காப்பாத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்கல்ல. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இவர் வந்து இந்த தோழமை சுட்டுதலோடு நடக்கக்கூடிய ஆள். அதனால அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வச்சு அப்படியே சொல்லிட்டு அப்படியே உருட்டிட்டு திரிவார். உண்மையான குற்றம் அவரே வாயினால் ஆனால் எப்படியோ ஒளிவு விட்டார். உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படியே உண்மையான குற்றவாளி இல்லைங்கிறது அவருக்கு எப்படி தெரியும்? போலீஸ்காரங்க இவங்க தான் குற்றவாளின்னு பிடிச்சிருக்காங்க. ஆனால் அவர் உண்மையான குற்றவாளிகள் இல்லை, அவங்க இது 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 சம்மந்தம் இல்லாதவங்க ஆஜராயிருக்காங்க மாதிரி அவர் சொல்றாரு. அப்படின்னா இன்னும் உண்மையான குற்றவாளி யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கல. அப்போ அதை சொல்ல வேண்டியதானே? சேகர் பாபு சம்மந்தப்பட்டிருக்காரு, இல்லைன்னா thirumavalavan ஏ நீங்க ஆட்களை தான் நாங்கள் தான் போட்டு தள்ளணும்னு சொல்ல வேண்டியதானே? சொல்ல மாட்டாங்க. இப்படியே திரிச்சு திரிச்சு மாற்றி விட்டுட்டு என்னன்னா விதி தான் சார், இதெல்லாம் கர்மா. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வியாபாரத்தில் அங்கே நிறைய பேர் பெண்கள் தாலி இருந்தாங்க. அந்த இதை திசை திருப்பி விடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் இது வந்து இங்கே இதெல்லாம் சேர்ந்து வேற மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்துக்கிட்டுங்கிறது தான் என்னுடைய கருத்து இதில்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.